வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. மீஞ்சூர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகிலுள்ள தேவதானம் என்னும் சிறிய கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலை வட ஸ்ரீரங்கம்னு அழைக்கப்படுகிறது. இங்கு இறைவன் ரங்கநாதர், இறைவி ரங்கநாயகி தாயார். இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கோயில் என கூறப்படுகிறது. இங்கு ரங்கநாதர் சாய்ந்த போக சயன தோரணையில் சுமார் 18 அடி நீளம் மற்றும் பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறார். இங்குள்ள ரங்கநாதர் சிலை ஸ்ரீரங்கத்தில் உள்ள சிலையை விட பெரிய சிலையாகும். அறுவடை காலத்தில் நெல் அளந்து களைப்படைந்த ரங்கநாதர் அதே தானியம் அளக்கும் மரக்கால் மீது தலையை வைத்து இளைப்பாறினார் என்று புராணம் கூறுகிறது. இக்கோயில் ஒரே பிரகாரத்தில் 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. இருபுறமும் பின்புற சுவரில் விநாயகர் மற்றும் கலிங்க கிருஷ்ணர் சுதை சிற்பங்கள் இருக்கின்றன. கோவில் பக்கவாட்டில் ரங்கநாதருடைய திருவடி அமைந்துள்ளது. இங்குள்ள ரங்கநாதர் சால கிராம கற்களாலான சுதை சிற்பமாகும். இங்கு 7 சனிக்கிழமைகளில் ரங்கநாதருக்கு நெய் தீபம் ஏற்றினால் திருமண தடை, நல்ல வேலை, குழந்தை பாக்கியம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த வட ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.